உங்களுக்குள் இருக்கும் ஆன்மாவை முதலில் அறிந்து அதன் பின்பு உணர்ந்து யார் ஒருவர் தெளிவடைகின்றார்களோ அவர்கள் மட்டும்தான் ஆன்மீகவாதி. ஐயா, ஒரு குருகுலம் ஒன்று இருக்குது. இந்த குருகுலம்ல பார்த்தோம்னா அந்த காலத்தெல்லாம் தினசரி உப உபதேசம் பண்ணுவாங்க. குரு உட்காந்து ஒரு ஆசனத்தில் உட்காந்து சிஷ்ய பிள்ளைங்களை கூப்பிட்டு தினசரி ஒரு அரை மணி நேரம் ஆன்மீக உரை அவனோட ஆன்ம மலர்ச்சிக்காக கொடுக்கப்படும். அப்போது அந்த குருகுலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பூனை ஒன்று வந்து ஓடி ஓடி விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த குருநாதருக்கு அது ஒரு டிஸ்டர்ப்ட் ஆயிடுச்சு. என்னடா அது, நம்ம ஒரு ஆன்மீக கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த பூனை வந்து டிஸ்டர்ப்ட் ஆயிடுச்சுன்னு சிஷ்ய பிள்ளையை கூப்பிட்டு, எப்பா இந்த பூனையை வந்து கட்டிடுப்பா, அந்த தூணில் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றார். அவர் பூனையை கட்டியாச்சு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பூனையை கட்டியாச்சு. ஒரு காலகட்டம் போய் பிஃபோராகவே பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. ஏன் எப்படி இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ண போகுது, குருநாதர் சொல்ல போகிறாரு, அதை நம்ம முன்னாடியே பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே அந்த பூனையை பிடிச்சி கட்டிடுறாங்க. அந்த குருநாதர் சமாதி ஆயிட்டாரு. அதன் பின்பு சிஷ்யர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த பூனை கட்டப்படுது அந்த தூண்லேயே. அந்த உபதேசம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பரிதாபம், அந்த பூனையும் சமாதி ஆகிவிட்டது. அந்த பூனை செத்து போச்சுங்கய்யா. அந்த இடத்திற்கு ஒரு புது குரு வராரு, உக்காந்துட்டாரு. உக்காந்த உடனே, அன்பர்களே, நம்மளுடைய வம்சாவளியில் நம்ம குரு மகான்கள் எல்லாம் இந்த இடத்தில் பூனையை கட்டி வைத்துதான் உபதேசம் செய்திருக்கின்றார்கள். என்னால் உபதேசம் செய்ய முடியாது, ஆன்மீக உரை வழங்க முடியாது, அந்த பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டுங்கடான்ட்டான். அந்த பூனையை பிடிச்சிட்டு வந்து கட்டுனாதான் நான் உபதேசம் பண்ணுவேன்னு ஆயிடுச்சு. இது கூட பரவாயில்லங்க ஐயா, இவருக்கு அடுத்து ஒரு குரு வராரு அந்த பீடத்திற்கு. அவர் சொல்லிட்டாரு, ஐயா அந்த பூனை தான் மூதாதையர்கள், நம்முடைய குரு மகான்கள் இந்த பூனைகள் தான், அவர்களுடைய ஆன்மாக்கள் இந்த பூனையில் தான் குடியிருக்கு. அதனால் இந்த ஆசிரமத்தை, இந்த குருகுலத்தை பூனை குருகுலம் என்று மாற்றி விடுகின்றோம்.
ஐயா, இன்றைய காலகட்டத்தில் நன்றாக சிந்தித்து பாருங்கள், ஆன்மீகம் இப்படிதாங்கய்யா இருக்கு. வெறும் சடங்குகளாக தான் இருக்கின்றது. யாரையும் ஆன்மாவை அறிந்து கொள்ளும் அளவிற்கு எந்த ஒரு ஆன்மீகமாவது இருக்கின்றதா? வீட்டில் பிரச்சனை, டார்ச்சர், ஐயா வீட்டுக்கு போனாதாங்க ஐயா. யாருங்க ஐயா இருக்கா? இல்லைங்க மகாராணி இருக்காங்க ஐயா வீட்டில். அதில் என்னங்க ஐயா பிரச்சனை? ஆமாங்க ஐயா, எங்கள் வீட்டில் மதுரை ஆட்சி தாங்க ஐயா நடக்குது, சிதம்பரம் ஆட்சி நடக்கலைங்க ஐயா. மதுரையில் யார் ஆச்சு? அதுதாங்க ஐயா பிரச்சனை. நான் கூஜாவா இருக்கேங்க ஐயா, அவங்க மகாராணியா இருக்காங்க ஐயா, முடியலங்க ஐயா, கோயிலுக்கு வந்துடுறாங்க ஐயா. இதுக்காக கோயிலுக்கு வந்தவங்க, டைம் பாஸ்க்கு கோயிலுக்கு வர்றவங்க, இவங்கெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இவர்களுக்கெல்லாம் பெயர் ஆன்மீகவாதி. இதோட பெரிய ஒரு விஷயங்க ஐயா, கோயிலில் வந்து அப்போ தான் வந்து தீபார்த்தனைக்காக அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க. ஓரளவுக்கு உண்மையான மெய் அன்பர்கள் வந்து நிற்பாங்க, அந்த ஸ்க்ரீனை விலக்கி அந்த தீப தரிசனத்தை பார்க்க வேண்டும்னு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுக்கு ஒரு ஃபோனு வரும். அப்படி எடுத்து, ஆ ஹலோ சொல்லுங்கள், ஆமாம் ஆமாம், இதோ நேராக அந்த கைலாசநாதர் முன்னாடி தான் நிற்கிறேன், கைலாயத்திலேயே நிற்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். இது கூட பிரச்சனை இல்லை, இந்த தீபார்த்தனை காட்ட ஆரம்பிச்சதும் அந்த ஃபோனையும் வைக்க முடியாது, அப்படி வச்சுக்கிட்டு இப்படி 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 இருப்பார். ஆ வணக்கம், அதாவது எப்படின்னா இவருக்காக சிவபெருமான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆ ஜி ஆ நல்லா இருக்குங்க வணக்கம். பாருங்க ஐயா, உண்மையில் அங்கு ஒரு ஞான சித்தன் கல்லாக இல்லாமல் அந்த சிவபெருமான் உக்காந்திருந்தா உங்களால் அங்கே ஒரு செல்போன் பேசிட முடியுமா? வேறு விஷயம் பேசிட முடியுமா? அப்பொழுது உங்கள் மனதிற்குள் அது கல் என்று உங்கள் மனம் நினைத்து கொண்டிருப்பதனால்தான் கோயிலுக்கு சென்றும் எந்த பலனும் யாரும் அடையலை. என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த கல்லில் சக்தி இருக்கின்றது நினைச்சிங்களா? சித்தர்கள் வழிபாடில் கல்லை கும்பிடக்கூடாது என்று சொல்கின்றார்கள். ஏங்கய்யா கும்பிடணும் அப்படின்லாம் கேட்பாங்க பல பேர். அப்புறம் ஏங்கய்யா நான் அடுத்த கேள்வி கேட்குறேன், அப்புறம் ஏங்கய்யா பழனியில் முருகன் சிலையை போகர்னு ஒரு சித்தர் ஏங்கய்யா பண்ணி வைக்கணும்? தஞ்சை பெரிய கொலை ஏன் கரூரார் வந்து ஏன் பிரதிஷ்டை பண்ணணும்? சொல்லியிருக்கலாமே கல்லில் ஒன்றும் இல்லை என்று. ஐயா, சித்தர்கள் சொல்வதை நன்றாக இந்த இடத்தில் புரிந்து கொள்ளுங்கள். கல்லில் மட்டும் இருக்கிறான் என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்து, கல்லிலும் இருக்கிறான் என்பது சித்தர்களின் கருத்து.
எங்குமாகவும் இருக்கின்றான். அப்பொழுது அணுவில் அணுவாக இறைவன் இருந்தான்னா அந்த கல்லுலையும் இருக்க மாட்டானா? அப்பருக்கு வந்து அற்புதம் செய்யலையா? பத்திரகிரியார் ஜோதியில் ஜோதியாக கலக்கலையா? நம்முடைய சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நந்தனார் ஜோதி பிளம்பாக கலக்கவில்லையா? இருக்கின்றது. ஆனால் அந்த இடத்தில் அவர்கள் அந்த கல்லினுள் இறைவனை கண்டார்கள். அந்த முறை அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம வெறுமனே கல்லை மட்டும்தான் போய் கும்பிடுறோம், நடக்காது. சித்தர்கள் மார்க்கத்துக்கு வந்ததும் நாலு புஸ்தகம் படித்ததும் நம்ம ஆளுங்க பேசுறத உண்மையான சித்தம் கேட்டானா அவன் ஓடி போயிடுவான். ஆமாங்க ஐயா, உண்மையான சித்தம் மட்டும் சித்தர்களோட பற்றி பேசுறதை கேட்டாங்கன்னா பெரிய கொடுமைங்க ஐயா. சொல்லுவான். இந்த கதை புக்கு சொன்னீங்களே, அதான் போகரோட ஹிஸ்ட்ரி. நான் அந்த குரு பரம்பரையில் இருக்கேன். போகரோட ஐயா குருன்னு நான் சொல்லிக்கலை, எந்த சிஷ்யனும் குருவை தேர்ந்தெடுக்க முடியாது. என்னுடைய குருநாதர் என்ன சிஷ்யனாக தேர்ந்தெடுத்து அவங்க வழிகாட்டிக்கிட்டதுனால அதை நான் சொல்கிறேன். அந்த இடத்துல போகரோட குறிப்பு சொல்கிறாங்க ஐயா. போகரோட சிஷ்யர் கொங்கணவர் கரூராராம். கருவூரார் வந்து சிற்பி குலத்தில் பிறந்தவராம். போகருக்கு வந்து போகத்திலேயே இருப்பாராம். பொம்பளை தொடர்புலே, ஓப்பனாக சொல்ல பொம்பளை தொடர்புலேயே இருப்பாராம். ஒரு காலத்து ஒரு நாள் பொம்பளை கிடைக்கலையாம். கருவூரார் வந்து சிற்பம் செய்கிறாராம், அழகான ஒரு பெண் சிற்பம். அதுக்கு கொங்கணவர் உயிர் கொடுக்குறாராம். அந்த பொண்ணை போய் அழைச்சிட்டு போய் குருவுக்கு வந்து காணிக்கை கொடுத்தாங்களாம். இதாம்மா கதையில் இருக்கு. இதை கேட்கும் பொழுது உண்மையாக சொல்கிறாங்க ஐயா, எழுதுனவன் மட்டும் என் கையில் கிடச்சிருந்தானா இந்த ஜென்மமே எனக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனால் அவனை விட மாட்டேன். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்க அம்பாளுக்கு பேர் சிவ காமசுந்தரி, தெரியும்ல? அப்போ சாதாரண காமம்னா சிவகாமம்னு ஒன்று இருக்குல்ல, போகம்னா சிவபோகம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அறிவு கூடவா இல்லையா? காமத்தை வென்று கடுந்தவம் புரிந்தவனுக்கு யமன் பயப்படுவான் குதம்பாய், யமன் பயப்படுவான்னு சொன்னாங்க. காமமகற்றிய தூய நடி சிவகாம சவுந்தர நேய நடி. அற்புதமா பாடியிருக்காங்க ஐயா. காமம் அகற்றிய தூய நடி, காமத்தை கடக்கணும் ஐயா, விட்டுட்டுலாம் வர சொல்லலை. காமத்தின் விளைவாக தான் மனிதன் பிறக்கிறான். அது ஒரு புனிதமான செயல். அதனால்தான் ஆலய சிற்பங்கள்ல அது மாதிரி வடிவங்கள்லாம் செதுக்குனாங்க. அதற்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு. ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் கலந்தால்தான் சக்தி நிலை பரிமாற்றம் ஈவனாகும். ஒரு ஆண் எண்ணற்ற பெண்களுடனோ ஒரு பெண் எண்ணற்ற ஆண்களுடனோ கலந்தால் சக்தி நிலைகள் சிதைந்துவிடும். அதனால்தான் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மரபு நம்மளுக்கு இருந்துச்சு.
இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க இந்த இந்த விஷயத்த. போகர் இருந்தது சிவபோகம். சதா சர்வகாலமும் காமத்தை கடந்தாதான் சித்தனாகவே முடியும். காமம் இருந்தால் அவன் என்ன நிலையில இருப்பான்? சாதாரண நிலையில தானே இருக்க முடியும். அவன் எப்படி சித்தன்கிற நாமத்துக்கே வர முடியாது. சக்தி நிலை ஒன்றுங்கய்யா. இறக்குனா போகம், ஏத்துனா யோகங்கய்யா. இதாங்கய்யா காயகற்பம். காயகற்பத்தை பற்றி டெஃபினேஷன்னா யார் யாரும் என்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. சக்தி நிலை ஒன்று தாங்கய்யா. ஒரே ஒரு சக்தி உடம்புல இருக்குது. இறக்குனீங்கன்னா போகங்கய்யா. இறக்குனீங்கனாலும் புள்ள பிறக்கும். ஒரு உயிரை கிரியேட் பண்ணுற சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு உயிரையே கிரியேட் பண்ண முடியும். உண்மைதானே? இன்ன வரைக்கும் உங்களோட அறிவியல் வளர்ச்சியினால் ஒரு உயிரணுக்களை புதிதாக உருவாக்க முடியவில்லை. உயிரணுவை எடுத்து கருமுட்டையில் வேணால் செலுத்தி டெஸ்ட் டியூப் பேபிங்களாம். அந்த உயிரணுவை கிரியேட் பண்ண முடியுமா? அப்போ அந்த சக்தி உங்ககிட்ட இருக்குல்ல, அந்த சக்தியை நீங்கள் இறக்குவது போகம், ஏத்துனால் அது யோகம். ஒரே சக்தி நிலை. அதை தான் சொன்னேன் நான் திருப்பி முதல்ல நான் உங்கள்கிட்ட சொல்லும் போது சித்தர்களை பற்றி உங்களுக்கு இருக்கும் வரையறைகள்லாம் முதல்ல சொல்லுங்க. நான் சொன்னதுக்கான காரணம், நீங்கள் வைத்திருக்கிற வரையறை தான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்கள் சித்தர்களின் வழிபாடு நிலையில் உள்ளே செல்லாமல் வெளியில் நிற்பதற்கு. இன்றைய ஆன்மீகம் அந்த பூனை கதை தான். வருத்தத்திற்குரிய விஷயம், இன்றைய சித்தர்களின் வழிபாடும் இந்த பூனை கதை தான்.